யூடியூப் ஓப்பன் பண்ணி குமரிக்கண்டம்னு டைப் பண்ணீங்கனாலே தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தின்னு சொல்லி எக்கச்சக்கமான வீடியோஸ் வரும். ஆனால் எல்லா வீடியோஸ்லையுமே ஏதோ கடலுக்கு அடியிலே ஏதோ நகரம் இருக்கிற மாதிரி தான் இதுவரையும் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. குமரிக்கண்டம்ன்றது இருந்திருக்கலாம், இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட ஃபோட்டோஸ் பார்த்துருப்போம். ஆனால் குமரிக்கண்டம் இருந்ததுக்கான சாட்சியாக இருக்க வீடியோஸ் இது வரையும் ஒன்றுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நானுமே அப்படி தான் குமரிக்கண்டம்ன்றது ஏதாவது கடலுக்கு அடியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லாவே சில விஷயங்கள் புரிய வரும். இந்த இடத்துல எக்கச்சக்கமான விஷயங்களை உங்களால் பார்க்க முடியும். ஆட்டுக்கல்ல இருந்து அம்மிக்கல் வரையும் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குமரிக்கண்டம் இருந்ததுக்கான சாட்சியாக இந்த இடத்துல நிறைய ஃபவுண்டேஷன்ஸும் உங்களால் பார்க்க முடியும். இங்கே சிதறி கிடக்கிற கற்கள் எல்லாம் பாருங்களேன், ஏதோ சும்மா சிதறி கிடக்கிற கற்கள் மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு முதல்ல தெரியும். ஆனால் அந்த கற்கள் எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா அம்மிக்கற்கள், ஆட்டுக்கல்லுக்காக இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவாக தெரியுது. இந்த இடத்த பார்த்தோம்னாக்கா நம்ம இயற்கையாக உருவாயிருக்கோம் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நேர்த்தியாக வெட்டப்பட்டு கற்களை அழகாக எடுத்திருக்கிறது, ஒரு ஃபவுண்டேஷன் அமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபவுண்டேஷனாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு அழகாகவே தெரியும். இந்த குமரிக்கண்டத்தோட அற்புத எச்சங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோவளம் பக்கத்தில் தான் இருக்குது.
என்னெல்லாமோ இருந்திருக்கு.
முடிஞ்சா கண்டிப்பாக போய் பாருங்க. Thank you.